வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 17/12/2023 மார்கழி மாதத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி. இன்றைய நாள் பஞ்சமி திதி பார்த்தீங்கன்னா இரவு 8:55 வரைக்கும் தான் இருக்கு. இந்த நாளில் வரக்கூடிய குறிப்பிட்ட இந்த பணவசிய நேரத்தில் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்து பாருங்க, உங்கள் கடன் தீரும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்றைய நாளில் வரக்கூடிய பணவசிய நேரம் என்ன அப்படின்னு முதல்ல பார்த்தீங்கன்னா இரவு 8 மணியிலிருந்து 8:40 வரைக்கும் தான். அதாவது 48 நிமிடங்கள் இருக்கு. நீங்கள் 8லேருந்து 8:48 கூட கணக்கு வச்சுக்கலாம். இந்த 48 நிமிடங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. வெற்றிலையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு காம்பை கிள்ளிட்டு ஒரு தட்டில் வச்சு 1 ரூபாய் நாணயத்தையும் சுத்தமாக மஞ்சள் கழுவி நல்லா கழுவி மஞ்சள் போட்டு அல்லது மஞ்சள் கலந்த நீரில் கழுவிட்டு அந்த வெத்தலை மேலே வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வைங்க. உங்கள் வீட்டில் அரகஜா இருந்துச்சுன்னா அரகஜா வச்சு அதன் மேலே குங்குமம் வைங்க. அரகஜா இல்லாத பட்சத்தில் சந்தனம் குங்குமம் வைக்கக்கூடாதுங்க. மஞ்சள் வச்சு மஞ்சள் மேலே குங்குமம். 1 ரூபாய் நாணயத்தில் இரண்டு பக்கத்தில் எந்த பக்கத்துலனாலும் மஞ்சள் குங்குமம் வைக்கலாம், தவறு கிடையாது. இந்த பக்கம் வைக்கணுமா அந்த பக்கம் வைக்கணுமா டவுட் பண்ணாதீங்க. வெத்தலையை வச்சு வெத்தலை மேலே 1 ரூபாய் நாணயத்தை வச்சு அதன் மேல் மஞ்சளாலும் குங்குமத்தாலையும் பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சுட்டு ஓம் தனவ சங்கரியே நமோ நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லணும். நீங்கள் வந்து எவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வாராகி தேவி வேண்டிட்டு இப்போ நான் சொன்ன ஒரு வரியை 27 முறை சொல்லணுங்க. இந்த ஒரு வரியை இந்த ஆடியோ கொக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. சொல்லிட்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு போய் நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. கடன் சீக்கிரமாக அடையணும்னு சொல்லி நினச்சி கொண்டுட்டு போய் பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு அந்த வெத்தலை சாமி முன்னாடியே இருக்கட்டும். மறுநாள் வந்து நீங்கள் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. ரொம்ப சீக்கிரமாக உங்கள் கடன் தீர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். உதாரணமாக இப்போ லக்ஷ்மணன் அப்படிங்கிறவர்கிட்ட நீங்கள் ஒரு 3 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கீங்க. அந்த 3 லட்சம் ரூபாயில ஒரு 10,000 ரூபாய் மட்டும் கொடுக்க போறீங்க. உங்களுக்கு அந்த வாய்ப்பு ரொம்ப சீக்கிரமாக உருவாயிருச்சு, அதை கொடுக்க போறீங்க அப்படின்னா அந்த 10,000 கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த 10,000 மேலே அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சு எடுத்துட்டு அதன் பிறகு அந்த 10,000 கொடுங்க. திருப்பி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சிருங்க. இதை மாதிரி நீங்கள் ஒவ்வொரு முறையும் பணத்தை கொடுக்கும்போது அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு வச்சுட்டு எடுத்து 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க, கடனை அடைச்சிருங்க. கடைசியாக நீங்கள் கடனை அடைச்ச பிறகு அந்த 1 ரூபாய் நாணயத்தை கொண்டு போய் பிள்ளையார் கோயிலையாவது குலதெய்வ கோயில் உண்டியிலையாவது போட்டுருங்க. இவ்வாறு செய்யும் தாந்திரிகம் நிச்சயமாக உங்கள் கடன் அடைவதற்கு சீக்கிரமாக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். செஞ்சு பாருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.